வாணாதிராஜபுரம் கிராமத்தில் டிஎன்டிஜே சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு பேரணி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வானாதிராஜபுரத்தில் தௌஹித் ஜமாத் சார்பில் புகை, மது, கஞ்சா போன்ற போதை பழக்கங்களுக்கு எதிராக போதைப் பொருள் ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் முகமது பைசல் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பேச்சாளர் ராஜ் முகமது கலந்து கொண்டார். டிஎன்டிஜே அலுவலகத்திலிருந்து துவங்கிய பேரணியில் புகை, மது, கஞ்சா போன்ற போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி போதைப் பொருளுக்கு எதிராக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள், பெண்கள் உள்பட விழிப்புணர்வு முழக்கமிட்டு வானாதிராஜபுரம் கடைவீதியை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து போதைப் பொருளுக்கு எதிராக டிஎன்டிஜே பேச்சாளர் ராஜ் முகமது கண்டன உரையாற்றினார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.